என்னால் இந்த வீடியோவை தயார் பண்ண தான் முடியும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஷேர் பண்ணுறதுனாலையும் இந்த மாடை பற்றின தகவல் நீங்கள் கொடுக்கறதுனாலையும் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த உசுறு காப்பாற்றப்படும். அது மட்டும் இல்லாமல் உரிய நபர்கிட்ட உரிய வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் உதவியாக இருக்கும். நண்பர்கள் அனைவரும் உதவி பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே. இந்த காலை வந்துட்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி நடந்த கருங்குளம் மணப்பாறை பக்கத்தில் இருக்கக்கூடிய கருங்குளம் jallikattuல அவிழ்த்த காலை இன்ன வரைக்கும் எங்கே போச்சு என்னாச்சு அப்படிங்கிற தகவல் இது வரைக்கும் கிடைக்கல. இன்ன வரைக்குமே அங்கே மணப்பாறை சுற்றியே வந்துட்டு இது எங்கே போச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாட்டின் உரிமையாளர்கள் எல்லா பேரும் தேடிட்டு இருக்காங்க. மணப்பாறை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், குறிப்பாக கருங்குளம் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த காளையை பற்றி தகவல் கிடச்சது அப்படின்னா வீடியோ தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நம்ம சேனலுக்கு கால் பண்ணி தகவல் சொல்லுங்கள். கருங்குளத்தில் இருக்க நண்பர்களை வச்சு கூட மாட்டை பிடிக்க சொல்லி கூட உரிய நபர்கிட்ட ஒப்படைப்போம். நம்ம சேனலில் நிறையா நண்பர்கள் நம்பி என் மாடை தொலைஞ்சு போச்சுங்க, கண்டுபிடிச்சி கொடுக்க ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் மாடு தொலைஞ்சிருந்தாலும் சரி நம்ம சேனலில் நான் பதிவு கொடுக்குறேன். ஒரு உசுரோட வலி வேதனை நல்லாவே தெரியும். அதை உணர்ந்து நீங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. மற்ற வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணல, இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மாட்டை கண்டுபிடிச்சி கொடுக்கறதுக்கு உதவி பண்ணுங்கள். ஒரு சில இடங்களில் மாடு நிற்கிதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது ஃபோட்டோ வீடியோ தகவல் யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதுன்னு தெரியாமல் இருக்கும். எந்த மாடு எங்கே நின்னாலும் சரி, ஒரு புது தெரியாத மாடு நின்னாலும் சரி, அதை பற்றின தகவல் எனக்கு கொடுங்க. நம்ம தமிழ் trending யூடியூப் சேனல் கொடுங்க. நம்ம அதை பதிவாக கொடுத்து மாட்டுக்காரன்ட்ட கொண்டு போய் சேர்க்க உதவியாக இருக்கும். வீடியோவை பார்க்குற இந்த காளையை பிடிக்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. மாட்டின் உரிமையாளர்கள் உசுரை கொடுத்து தேடிட்டு இருக்காங்க. நன்றி நண்பர்களே.